ஒருவேளை அன்னைக்கு நைட்டு அவரோட ஃபேமிலியை கோயம்புத்தூர்லேருந்து பல்லடம் கூட்டி போயிட்டு அந்த தோட்டத்து வீட்டில் தங்கி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இந்நேரத்துக்கு அங்கே 3 பணம் விழுந்திருக்காது, 6 பணம் விழுந்திருக்கும். அந்த அம்மா இப்போ உயிர் பொழைச்சிருக்குல்ல, அந்த உயிரோடு இருக்குல்ல அந்த அம்மா, அந்த அம்மாவும் அந்த அம்மாவோட 2 பிள்ளைகளும் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் காட்டாமல் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க சார். போலீஸ் நினைச்சா இதை கண்டிப்பாக பிடிக்க முடியும், நினைச்சா. ஊருக்குள்ள ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட கொலை நடக்குது. ஆனால் அப்படி நடக்கிற ஒவ்வொரு கொலைக்கும் ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, இந்த காரணமெல்லாம் 99% கொலைக்கு தெரிஞ்சிடும். மீதமுள்ள அந்த 1% கொலை இருக்குல்ல, எக்ஸாம்பிள் நம்ம கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பாப்பா, அந்த பாப்பாவோட சாவு இது வரைக்கும் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இன்னைய வரைக்கும் அதுக்கு விட தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்மளாம் மறந்தே போயிட்டோம். பெற்றவங்கள சோர்ந்து போயிருப்பாங்க, போய் தொலை கொன்னுட்டாங்க, அந்த முடிவுக்கு அவங்க வந்திருப்பாங்க. இப்போ இங்கே திருப்பூரில் நடந்திருக்க ஒரு கொலை, அந்த கொலை எப்படி பண்ணாங்கன்றது தெரியும். ஆக்சுவலி 3 கொலை, அது எப்படி பண்ணாங்கன்றது தெரியும். ஆனால் ஏன் பண்ணாங்க, யாரு பண்ணாங்க, செத்தது 3 பேர், ஆனால் செஞ்சது இதுக்கு விட கடைசி வரைக்கும். அந்த அம்மா பறி கொடுத்துருக்காங்களா, அந்த அம்மா, அதாவது அவங்க மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் 3 பேரும் இறந்துட்டாங்க. அந்த அம்மா அந்த எஸ்பியை பிடிச்சி கேட்குது. அவ்வளவு துக்கத்துலையும் எவ்வளவு ஒரு நியாயமான விஷயத்தை அந்த அம்மா கேட்குதுன்றதை பார்த்துங்க. உண்மையில இவ்வளவு ஒரு தெளிவு, யோசிக்கிற அந்த தன்மைன்னு ஒன்று இருக்கு பாருங்க, உள்ளுக்குள்ளேருந்து வந்திருக்கு அவங்களுக்கு. இந்த 3 சாவுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் பொறுப்பாகவே முடியாது. ஆனால் அந்த 3 பேரையும் இவ்வளவு கொடூரமாக கொன்னு இருக்காங்கல்ல, அவங்கள கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு. அவங்க யாரு, எதுக்கு பண்ணாங்க, ஏன் இவ்வளவு கொடூரமாக கொன்னாங்க, இது அத்தனை கண்டுபிடிக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதோட முக்கியமாக இன்னொரு விஷயத்த அந்த அம்மா வச்சிருக்காங்க. நீங்க அவங்கள பிடிக்கிற பட்சத்தில் அதை கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆளை இவங்க தான் போட்டாங்க, இதுக்கு தான் போட்டாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்படி கண்டுபிடிச்சு அவங்கள ஜெயிலில் போடுறப்போ அவங்களுக்கு நீங்க ஜாமீன் கொடுக்கக்கூடாது. ஜாமீன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு நீங்க தரவே கூடாது.
இது ஒரு நியாயமான விஷயமா இருந்தாலும் ஆனால் இந்த விஷயத்தை அங்கே போலீஸ் பண்ண முடியாது, கோர்ட்டே நினைச்சாலும் பண்ண முடியாது. செஞ்சவனை கையும் களவுமா எவிடன்ஸோடையே பிடிச்சாலும் அவன் அசால்ட்டாக ஒரு 3 மாதம், அதிகபட்சம் போனால் ஒரு 6 மாதம் வெளில வந்துடுவாங்க. கண்ணுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி திருவாங்க. இது அந்த அம்மா ஒரு அம்மாவுடைய பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக அந்த அம்மாவோட நிலைமையில நம்ம எல்லாருமே நிற்கிறோம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அது அங்கே செத்துட்டாங்க, இங்கே சாவலை, அவ்வளவுதான். மற்றபடி நம்மளை போட்டு இம்சை பண்றவன், டார்ச்சர் பண்றவன் அத்தனை பேரும் வெளியில ரொம்ப சந்தோஷமா சுத்தி திரியிறாங்க. இப்ப இந்த இடத்துல இதை சுத்தி இருக்கிற இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி என்ன அப்படின்னா, இதை செஞ்சவங்க இந்திக்காரங்க. ஏன்னா திருப்பூரை சுற்றி ஏகப்பட்ட இந்திக்காரங்க இருக்கிறாங்க. இதை செஞ்சவன் இந்திக்காரனா தமிழ்காரனா அந்த கன்க்ளூஷனுக்கு இப்போ வரவே முடியாது. சுற்றி ஏகப்பட்ட பேர் இருக்கலாம், இருந்தாலும் இப்போ அந்த கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஆனால் ஒன்று கன்ஃபார்ம், இதை நல்லா யாரோ தெரிஞ்சவங்க, அவங்க கூட பழக்கப்பட்டவங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, அது ஹிந்திக்காரனா இருக்கலாம், தமிழ்காரனா இருக்கலாம், இல்லை எந்த லாங்குவேஜ் பேசுறவனா வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் தெரிஞ்சவன் தான். எவ்வளோ ஒருத்தன் நல்லா நோட்டம் போட்டு கரெக்டாக அவர் அந்த இறந்து போன தாத்தாவுக்கு 78 வயசு, அந்த அம்மாவுக்கு 75 வயசு. அவர் பையன் அன்னைக்கு நைட்டு தான் வந்திருக்காப்புல, சாயங்காலம் தான் வந்திருக்காப்புல. கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குற மனுஷன் ஏதோ ஒரு விசேஷத்துக்காக வந்திருக்காரு. வந்து அன்னைக்கு எல்லாம் தோட்டத்து வீட்டுக்கு உள்ள தவறி வந்துட்டாங்கன்ற பேர், தவறி வந்தாலும் ஆளை போட வேண்டிய அவசியம் கிடையாது. பூட்டி இருந்த வீட்டுல இருந்து வெளியில வந்திருக்காரு அந்த தாத்தா. நல்லா தெரிஞ்சவன் என்ன ஏது அப்படின்னு கேட்கறதுக்காக வெளில வந்தவரை அடிச்சுட்டாங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த தாத்தா நைட்டு பூரா உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காரு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் வச்சுதான் அவர் இறந்திருக்காரு அந்த தாத்தா. மற்றபடி வீட்டுக்குள்ள இருந்தவங்களை உள்ள போய் தான் போட்டிருக்கானுங்க. இது அத்தனை தூக்கத்துல கொடூரமா செத்து போயிருக்காங்க. அந்த ஆளுக்கு 7 வயசுல ஒரு குழந்தை, 12 வயசுல ஒரு குழந்தை. அந்த அம்மா பதறி கேட்குது. இப்போ அது அந்த அம்மா சொன்னபடி தடுக்கலாம் முடியாது. ஒரு விஷயம் பண்றா எல்லா இடத்துக்கும் போலீஸை போட்டு எந்நேரமும் எல்லாரும் பாதுகாப்பை உறுதி பண்ணவே முடியாது. ஏற்கனவே நமக்கு இருக்கிற போலீஸ் போர்ஸ் ரொம்ப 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 கம்மி. அதில் அவங்க வந்து சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், கவர்மெண்ட்டோட நிதியை மேனேஜ் பண்ணுறதுலேயே அவங்களுக்கு டைம் போயிடுது, பாதி பேருக்கு. மீதமுள்ளவங்க தான் இறங்கி வேலை பார்க்குறாங்க. இந்த ரோந்துக்கு போகிறவங்க அது இதுன்னு ஏகப்பட்ட பேர். அதனால் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இப்போ அவங்க கேட்குறது, பிடிச்சா இந்த மாதிரி ஆளுகளை வெளியில் வர விடாமல் வைக்கிறதுக்கு என்ன வழி? ஆனால் ஏன் கொன்னாங்க அப்படின்னு, ஏன்னா ஒரு தகராறு, போக்குவரத்து, பணம் கொடுக்கல் வாங்கல், இடம் பொலம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருந்தால் அவங்க எதுக்குமே போகாதவங்களாம். அவங்க உண்டு, அந்த வேலை உண்டு. இந்த வயசுல போயிட்டு அவங்க யாரையா வம்புழுக்க போறாங்க? ஆனால் அந்த கிழவிகளையும் கிழவனையும் போட்டது எதுக்கு? யாருக்கு பதிலாக யாரு செத்தா? அவர் வந்தார், அவருக்காக வெயிட் பண்ணி இந்த ரெண்டு பேரையும் எனாமா போட்டாங்களா, இல்லை இந்த ரெண்டு பேருக்காக அவரை எனாமா போட்டாங்களா? மொத்தத்தில் ஒரு குடும்பமே காலி. பக்கா பிளான். ஒருவேளை அன்னைக்கு மட்டும் அந்த குடும்பத்தில் அந்த ஒய்ஃபும் அந்த ரெண்டு குழந்தைங்களும் அங்கே இருந்திருந்தா அவங்களுக்கும் இதே நிலைமை தான். கேட்கவே ஆள் இல்லாமல் போயிருக்கும், கேஸும் க்ளோஸ் ஆகிருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அதை விட ரொம்ப மோசம். அந்த அம்மா தன்னந்தனியாக இருந்து இப்போ ரெண்டு பிள்ளைகள எந்த ஆதரவுமே இல்லாமல் வளர்க்கணும். என்ன செக்யூரிட்டி, அவங்க என்ன கமிட்மெண்ட்டு? இந்த லட்சணத்தை கேஸை வேறு இடத்துல நியாயமாக அரசாங்கம் நின்று அவங்க பக்கத்தில் நின்று அந்த கேஸை எடுத்து நடத்தி போலீஸ்காரங்க நினச்சா பிடிக்கலாம், நினச்சா பிடிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இருக்கிற மற்ற வேலைகளில் மற்ற ப்ரெஷர்ஸில் இதை கேஷுவலாக விட்டால் எவ்வளோ நாளைக்கு ஃபாலோ பண்ணுவாங்க அந்த அம்மா? ஆனால் இதை பிடிக்காம விட்டீங்க அப்படின்னா உண்மையான கேன பயலுக எங்களை மாதிரி ஆட்கள் தான். அந்த அம்மா இப்போ பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களும் நாங்களும் வேறு வேறு கிடையாது. நாங்கள் தான் இதை மதித்து நல்லது பண்ணுவாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, நியாயத்தை கொண்டு வருவாங்க, செஞ்சவனை பிடிப்பாங்க. நம்பி நம்பி கடைசி வரைக்கும் அதை பார்த்துங்க. அந்த